செம்மணி படுகொலையை கண்டித்து நடந்து கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உணர்வு எழுச்சியோடு கூடியிருக்கிற எனது அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே முன்பு பேசிய தம்பிகள் குறிப்பிட்டது போல யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகம் தழுவி நேசித்து நின்ற இனத்தின் பிள்ளைகளை நேசிப்பதற்கு இன்று உலகில் யாருமே இல்லை என்பதுதான் வரலாற்றில் பெருந்துயரம் உலகு உலகு என்று வள்ளுவன் கம்பன் கவிலன் இளங்கோ எல்லோரும் உலகம் தழுவியே நேசித்து பாடினார்கள் புதியதோர் உலகம் செய்வோம் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்று பாடியே புரட்சி பாவலின் பேரனும் பேத்திகளும் அதே போரால் கொல்லப்பட்டதுதான் பெருங்கொடுமை இன்றைக்கு இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக நீதி கேட்டு ஏதோ ஒரு ஓரத்தில் நின்று இந்த பிள்ளைகள் பேசுவது உலகத்தாரின் செவிக்கு எட்டுமா அவர்கள் சிந்தனையை போய் தட்டுமா என்று எல்லோரும் கேள்வி எழுப்புவார்கள் எழுப்புகிறார்கள் ஆனால் என் அன்பு உடன் பிறந்தார்களே உலகெங்கிலும் புரட்சி என்பது இப்படித்தான் தொடங்கியிருக்கிறது புரட்சிக்கான சிந்தனை என்பது ஒரு தனி மனித தான் தொடங்கி இருக்கிறது வண்டி நிறைய குப்பையானாலும் வண்டி நிறைய நெருப்பை எடுத்துக்கொண்டு யாரும் போவதில்லை ஒரு ஒருத்திப்பட்டி ஒருத்தி குச்சிதான் இங்கே புரட்சி என்பது ஒவ்வொரு மனிதனின் காலடிக்கு கீழே காய்ந்த சருகுகளாக காத்து கிடக்கிறது ஒரு தீக்குச்சியின் உரசலுக்காக இன்று ஏதோ ஒரு ஓரத்தில் நாம் பற்ற வைக்கிற இந்த தீ புரட்சி தீயாக பெரு நெருப்பாக மாறி உலகம் முழுமைக்கும் மனச்சான்றுள்ள மானுடர்களின் இதயத்தை எரிக்கும் அது சுடும் அன்றைக்கு எமக்கு இழைக்கப்பட்டது அநீதி என்று அவர்கள் சிந்தைக்கு யாரு கேட்பது இதை யார் கேட்பார் இதை யார் பேசப் போறா என்று நினைத்துக்கொண்டு கொண்டு எண்ணிக்கொண்டு ஒதுங்கி போவது எப்படி அநீதிக்கு எதிரான ஒரு போராக ஒரு புரட்சியாக எப்படி இருக்க முடியும் இன்றைக்கு அதிகாரமற்ற எளிய பிள்ளைகளாக நாம் இந்த வீதியில் நின்று பேசிக்கொண்டிருக்கிற இதே சிக்கலை அதிகாரத்தை கைப்பற்றிய பிறகு பல லட்சக்கணக்கான மக்களை திரட்டி வைத்து பேசும்போது அப்பவும் உலக நாடுகள் ஊமையாக கடந்து போகுமா என்ன செவியை பொத்திக்கொண்டு பேசாமல் இருந்துவிடுமா என்ன சின்ன விளக்கில் எரிகிற தீ வாய்க்கிட்ட இருந்து ஊதுகிற காற்றில் அணைந்து விடுகிறது ஆனால் அதே நெருப்பு அடர்ந்த காற்றுக்குள் பற்றி எரிகிற போது எந்த காற்று ஊதி அணைத்ததோ அதே காற்று தான் ஊதி ஊதி நெருப்பாக மாற்றுகிறது நான் மட்டும் சாலையிலே நடந்தால் விபத்தாகிறது நாம் எல்லோரும் சேர்ந்து நடந்தால் போக்குவரத்து நிறுத்தமாகிறது இதுதான் புரட்சி என் அன்பு உடன் பிறந்தார்களே இதுதான் புரட்சி ஆனால் எங்காவது ஒரு புள்ளியில் தொடங்கியாக வேண்டும் யாருமே பேசவில்லை என்றாலும் நாங்கள் பேசுவோம் எங்களுக்காக பேசுவோம் எங்கள் இனத்திற்காக பேசுவோம் என்ற எண்ணம்தான் இன்றைய கால தேவையாக தமிழினத்திற்கு இருக்கிறது இலங்கை என்கிற நாடு விடுதலை அடைந்ததில் இருந்து விடுதலைக்கு இருவரும் இனங்களும் போராடித்தான் விடுதலையை பெற்று கெடுவாய்ப்பாக இந்திய பெருநிலத்தில் இந்திய தாய்மொழியாக கொண்ட விடுதலை போனது போல அங்கே சிங்களிடத்திலே விடுதலை ஒப்படைக்கப்பட்டு சகோதர இனம்தானே என்று பேரன்பிலும் பெருந்தன்மையிலும் நமது மக்கள் அவர்கள் அதிகாரத்திற்கு வந்த பிறகு தமிழ் மக்கள் தமிழ் மொழி இரண்டாம் தர மொழியாக இரண்டாம் தர குடிமக்களாக தள்ளப்பட்டு ஆட்சி அதிகாரங்களில் நிராகரிக்கப்பட்டு இராணுவத்தில் கூட பங்கேற்க முடியாத ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டு சிங்கள தான் நாட்டை ஆள முடியும் என்கிற சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு சொந்த நாட்டிலே அடிமைகளாக வாழ்கிற சூழல் உருவானது முழு இராணுவ வலிமையை வைத்துக் கொண்டு ஒரு இன மக்களை அடக்கி ஒடுக்கி அழித்து ஒழித்து அந்த நிலப்பரப்பை தனதாக்கிக் கொள்ள சிங்கள இனவெறி அரசும் அதிகாரமும் முழு இராணுவ வலிமையும் துடிக்கும் போது எளிய மக்கள் எதுவும் செய்ய முடியவில்லை பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகள் கல்லூரிக்கு செல்கிற பிள்ளைகள் விளைநிலங்களுக்கு சென்று திரும்புகிற நமது பெற்றோர்கள் கொல்லப்பட்டார்கள் வன்புணர்வு காளாக்கப்பட்டார்கள் அப்படி கல்லூரிக்கு சென்று திரும்பிய மகள்தான் தங்கை கிருசாந்தி அவர் மகளை காணவில்லையே என்று தாய் ராசம்மாள் தம்பி துறைமுருகன் கூட விளக்கி பேசினர் பதறி கதறுகிறாள் இளைய மகன் பிரணவ அவரை அழைத்துக் கொண்டு குடும்ப நண்பர் ஒருவர் கிருபாமூர்த்தி அவரையும் அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள் தேடுகிறார்கள் கடைசியாக அவனுடைய உந்துருளியில் அதனுடைய அவனுடைய மிதிவண்டியில் சைக்கிளிலே இருந்த அந்த ஒரு உரை ஹேண்ட்பாரில் இருந்த உரை அது கீழே விழுகுது இந்த இடத்தில் விழுந்து கிடக்குதே அந்த அவனுடைய சைக்கிளிலே இருந்த உரை அப்ப இது இந்த இடத்திலே விசாரித்தால் தெரியும் என்று அங்கிருந்த ராணுவ முகாமில் விசாரிக்கும் போது எல்லோரும் தெரியவில்லை எங்களுக்கு தெரியாது என்ற பதிலை தான் தருகிறார் பிறகு பலகால போராட்டங்களுக்கு பிறகு அப்போது ஒன்றும் செய்ய முடியாத சூழலில் கொழும்பிலே இருந்த ஒரு சட்டத்தரணி பூபாலன் என்கிற ஒரு மாந்தனயம் உள்ள மகன் அவர் அதை வழக்காக்குகிறார் அந்த நேரத்திலே பாராளுமன்றத்தில் இருந்த மதிப்பிற்குரிய பெருந்தகை நம்முடைய ஐயா ஜோசப் பரராஜ சிங்கம் தெரியும் உங்களுக்கு தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையேப்ப வழிபட்டுக் கொண்டிருந்தவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் இரத்த சக்தியிலே வீழ்ந்து காரணம் அவர் புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார் பேசினார் என்பதற்காகவே சுட்டுக் கொல்லப்பட்டார் தேவாலயத்தில் வழிபாட்டு தளத்திலே அப்போதெல்லாம் நாங்கள் சிறுவர்கள் எல்லா கட்சிகளும் போராடும்போது போது நாங்கள்லாம் பங்கேற்று போராடினோம் அவர் கொலைக்கு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கனடாவிலே அங்கே போய் தலைவருடைய பிறந்தநாள் நாள் மாவீர தினத்துக்கு உரையாற்றி சென்ற நான் அப்போது கூடியிருக்கிற இப்படி அரங்கிலே கூடியிருக்கிற மக்களுக்கு இடையே அழைத்து போக விடுவதில்லை தலைவர் பின்வழியே தான் ஏற்றி வர வேண்டும் பேசி பின்வழியே அழைத்து சென்று வேண்டும் ஏனால் பாதுகாப்பு இருக்காது என்று எனக்கு அனுமதிக்கவில்லை நான் ஏழாம் ஆண்டு பேசிட்டு தலைவருடைய பிறந்தநாளில் பேசிட்டு இறங்கும் போது சில முக்கிய குடும்பங்களை மாவீரர் குடும்பங்கள் சில முக்கியமான குடும்பங்களை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்று தம்பிகள் கேட்டுக்கொண்டதிலே அதிலே ஒரு அறையிலே வைத்து ஒரு எல்லோரையும் சந்தித்தேன் அப்போது ஒரு தாய் அவரை அறிமுகப்படுத்தினார்கள் என் தம்பிகள் அங்கிருந்த தம்பிகள் இவர் நம்முடைய ஐயா ஜோசப் பரராஜசிங்கம் அவருடைய துணைவியார் என்று இந்த தாயின் இடத்தில் கேட்டது இன்றும் எனக்கு நினைவில் இருக்கிறது என்னை இருக தழுவி நெத்தியிலே முத்தமிட்டு சொன்னார் நீ என் வயிற்றில் மகனாக பிறந்திருக்க கூடாதா என்று என்னை கேட்டார் எனக்கு இன்னும் நினைவர் நான் இப்பவும் உங்கள் மகன்தான் தாயே என்று வணங்கினேன் அப்படிப்பட்ட ஒரு மகன் ஜோசப் பரராஜ சிங்கம் அவர் இந்த பூபாலன் அவருடைய வழக்கை எடுத்து இலங்கை நாடாளுமன்றத்திலே அழுத்தம் கொடுத்து பேசுகிறார் அப்போது அதிபராக இருந்த சந்திரிகா அவர்கள் அழுத்தம் நெருக்கடி காரணமாக அந்த விசாரணைக்கு உத்தரவிடுகிறார் அந்த விசாரணையின் போதுதான் அங்கிருந்த ராணுவ தளபதிகள் ஒத்துக்கொள்கிறார்கள் ஆம் பதினோரு பேர் சேர்ந்து கிருசாந்தியை தங்கை கிருசாந்தியை வன்புணர்வு செய்து கொலை செய்தது இதெல்லாம் தம்பித்துறை தெளிவாக விளக்கி பேசினர் அப்போதுதான் அது படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டது தெரிய வந்தது இதற்கு முன்பு நீங்கள் அதற்கும் நாம் பேசியிருக்கிறோம் போராடியிருக்கிறோம் அறுநூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் தோண்டி எடுக்கப்பட்டது பல நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் அதை இலங்கை அன்றைய அப்போதைய ஆட்சியாளர்கள் சொன்னார்கள் இது வந்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு முன்பு புதைக்கப்பட்டது என்று அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு புதைக்கப்பட்ட ஒரு இடத்தில் ஒரு சிறுவன் பைக்கத்திலே பிஸ்கட் அந்த ரொட்டி சாப்பிட்ட அந்த உரை கிடந்தது அது இன்றைக்கு இலங்கையிலே இன்றைக்கு சந்தைப்படுத்தி விற்கப்பட்டுகிற ஒரு ரொட்டியினுடைய பிஸ்கட் உரையினுடைய அது ரொட்டி இதனுடைய கவர் உரை யாருமே அந்த கேள்வி எழுப்பவில்லை அப்போதும் நாம் தான் ஆட்சியாளர்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் எழுப்பின இதைவிட கொடுமை இறுதி போர் சூழலில் உங்களுக்கு தெரியும் விடுதலை புலிகளின் பாதுகாப்பிலே நின்ற பல ஆயிரக்கணக்கான மக்களை அவர்களை விட்டு வெளியே வாருங்கள் வெளியே வாருங்கள் விடுதலை புலிகளினுடைய கணிப்பு மக்கள் நம்மோடு நிற்கும் வரை சர்வதேச சமூகத்தின் கவனம் இருக்கும் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தலையிட்டு ஒரு நியாயமான தீர்வுக்கு வருவார்கள் என்ற கதிலே மக்களோடு நின்றார்கள் விடுதலை புலிகள் விடுதலை புலிகளோடு மக்கள் நிற்கும் வரை சர்வதேச சமூகத்தின் பார்வை இருக்கும் ஒருவேளை பன்னாட்டு சமூகம் தலையிட்டு விடக்கூடாது என்பதற்காக இலங்கை அரசு அன்றைக்கு இருந்த இந்திய அரசின் துணையோடு மக்களிடமிருந்து விடுதலை புலிகளை விடுதலை மக்களை பிரிக்க வேண்டும் என்கிற நோக்கிலே நீங்கள் வாருங்கள் உங்களை பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருப்போம் வெளியே வாருங்கள் வெளியே வாருங்கள் என்று மக்களை அழைக்க சரி செல்லட்டும் எந்த நாடும் தலையிட்டு நம்மை காப்பாற்ற வரவில்லை மக்கள் பாதுகாப்பாக வெளியேறட்டும் என்று தலைவரின் உத்தரவின் பேரிலே பல மக்கள் வெளியேறினர் அப்படி போனவர்களில் நம்முடைய அண்ணன் பூலித்தேவனும் நடேசன் அவர்களும் இன்னும் சில தளபதிகளும் உண்டு முன்னூறு பேர் சென்றார்கள் இங்கே இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் உங்களுக்கு தெரியும் பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை வெள்ளை கொடி ஏந்தி போங்கள் என்று சொன்னவர்கள் இப்பவும் அதிகாரத்தில் இருக்கிறார்